புழுதியிலிருந்து எடுத்து நம்மை ராஜாக்கள் மத்தியில் அமர செய்யும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று வனாந்திரத்திலிருந்து சிங்காசனம் வரை என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். தாவீதால் எழுதப்பட்ட உலகெங்கும் உள்ள பல கிறிஸ்துவர்களால் இசையமைத்து பாடும் மிகவும் வல்லமையாக கருதப்படும் சங்கீதத்தை நாம் வாசிக்கலாம். தனக்கு கர்த்தர் செய்யக்கூடியவற்றின் மீது தனது அசைக்க முடியாத விசுவாசத்தை தாவீது அறிக்கையிடுகிறார். சங்கீதம் இருபத்தேழின் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஜீவனுள்ளோரின் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசிக்கிறேன். வாழ்க்கையில் சோர்வடைந்து விழுந்து போகும் நேரத்தில் தேவன் இந்த வசனத்தை எனக்கு பல முறை வாக்குத்தத்தமாக சுட்டிக்காட்டியுள்ளார். தாவீது ஒரு இளம் வாலிபனாக இருந்தபோது குடும்பத்திற்கு சொந்தமான சில ஆடுகளை காட்டுக்குள் மேய்த்து கொண்டிருந்தார். நகர வாழ்க்கையிலிருந்து வெகு தொலைவில் இருந்ததால் அவர் பெரிய கனவு எதுவும் காண முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இளையவனுக்கு தான் எப்போதும் மேய்ப்பன் வேலை கிடைக்கும். அதனால் அவர் எந்த வகையிலும் உலகின் கவனத்தை ஈர்க்க முடியவில்லை. அவரது தந்தையும் சகோதரர்களும் கூட அவர் மீது மிக குறைந்த மரியாதை கொண்டிருந்தனர். மேலும் அவரது எதிர்காலம் முன்கூட்டியே ஒரு ஆடு மேய்ப்பவன் என்று தீர்மானிக்கப்பட்டது. உற்சாகம் இழக்கக்கூடிய காரணங்கள் அனைத்தும் இருந்தன. ஆனால் இந்த சங்கீதத்தில் தனக்கு எதிராக உள்ள சவால்களை கடந்து மறைந்திருக்கும் தேவனின் நன்மையை வாழ்க்கையில் பார்ப்பேன் என்று அவர் எழுதுகிறார். வேதாகமத்தின் காணக்கூடாத இந்த தேவன் மீது தனக்குள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையின் காரணமாக தன் வாழ்க்கை ஒரு திருப்பத்தை எடுக்கும் என்று அவர் உறுதியாக நம்பினார். தேவனை நம்புகிறவர்களுக்கும் அவருடைய வல்லமையான கரத்தின் கீழ் அடங்கி இருப்பவர்களுக்கும் அவர்கள் உயர்த்தப்படுவதற்காக தேவனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் போதிக்கிறது. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் இதை காணலாம். சாமுவேல் தீர்க்கதரிசி அவனுடைய வீட்டிற்கு வந்து கர்த்தருடைய கட்டளையின்படி அவனை அழைத்து வரும்படி செய்தி அனுப்பிய போதுதான் தாவீதின் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. அபிஷேகத்திற்கு பிறகு அவர் பல சோதனைகளையும் பாடுகளையும் மேற்கொள்ள வேண்டியிருந்தாலும் தேவனின் எல்லையற்ற கிருபையினால் இஸ்ரவேலின் ராஜாவானார். மனிதர்களால் கவனிக்கப்படாத சாதாரண ஆடு மேய்க்கும் சிறுவனாக இருந்தபோது அவருடைய உள்ளத்தை பார்த்த தேவன் தனது சொந்த தேசத்தின் ராஜாவாக ஆக்கினார். நமது எதிர்காலம் ஏற்கனவே தேவனால் திட்டமிடப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து நாம் தேவனில் இளைப்பாறலாம். நம்மை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். அவர் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். அவர் தகுதியானவர்களை அழைப்பதில்லை, ஆனால் அழைக்கப்பட்டவர்களை அவர் தகுதிப்படுத்துகிறார். பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.